வணக்கம். நாலடியார் பாடல் எண் இருநூற்று ஐந்து. இன்னர் இணையர் எமர் பிறர் என்னும் சொல் என்னும் இலராம் இயல்பினால் துன்னி தொலைமக்கள் துன்பம் தீர்ப்பாரே யார்மாட்டும் தலைமக்கள் ஆகற்பாலர். இந்த பாட்டு என்ன சொல்லுதுன்னா, நமக்கு பல வகையான சொந்தக்காரர்கள் இருப்பாங்க. அந்த சுற்றத்தார்களில் செல்வம் மிக்கவர்கள், வறுமை மிக்கவர்கள், நாகரீகம் உள்ளவர், நாகரீகம் இல்லாதவர்கள், குடும்ப இழுக்குள்ளவர்கள், அந்த இழுக்கு அற்றவர்கள், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், பிற குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என பல வகைப்பட்டவர்கள் இருப்பினும் அந்த வேறுபாடுகளையெல்லாம் மனத்தில் கருதி அவர்களை சுட்டி இன்னர் இவர், இணையர் எமர், பிறர் இப்படியெல்லாம் என்னும் சொல் அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க வந்து எப்பேற்பட்டவங்க தெரியுமா, இவங்க வந்து எங்களுக்கு நெருங்கின சொந்தம், இவங்க வந்து கொஞ்சம் தூரத்து சொந்தம், அப்படியெல்லாம் வேறுபாடு படுத்துறது. அதுதான் இன்னர் இணையர் எமர் பிறர் என்னும் சொல். அப்படி பேசக்கூடிய அந்த சொல் என்னும் இலராம் இயல்பினால், எப்பொழுதுமே அந்த சொல், அந்த வார்த்தை அவங்க கிட்டிருந்து வராது. எல்லோரும் ஒரே மாதிரி தான். யாரெல்லாம் அவங்களுக்கு துன்பம்னு வீட்டை தேடி வர்றாங்களோ எல்லாத்தையும் ஒரே மாதிரியாக வேறுபாடு இன்றி கருதுவார்கள். அதுதான் என்னும் இலராம் இயல்பினால் துன்னி தொலைமக்கள் துன்பம் தீர்ப்பாரே. தீர்ப்பாரே அப்படின்னா அதை துன்னி அப்படின்னா அந்த வறுமையோ வேறு வகையான தாழ்வோ சேர்வதால் தொலைமக்கள், தொலைமக்கள்னா கெடுதல் அடைந்து வருகின்ற தம் இனத்தவராகிய மக்களின் துன்பம் தீர்ப்பாரே யார் மாட்டும் தலைமக்களாகற்பாளர். அந்த வருத்தத்தை யார் நீக்கிறாங்களோ அவங்க தான் எல்லோரிடத்திலும் எல்லோரை காட்டிலும் மேன்மக்களாகும் தன்மையுடையவர்களாவர். மக்கள் ஆகற்பாளார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க தான் வந்து தலைமக்கள் ஆவதற்கு தகுதியுடையவர்கள், தலைமக்களாக கருதப்படும் பான்மையுடையவர்கள் என்பது இந்த பாடலின் கருத்து. இதே கருத்து கொண்ட ஔவையாருடைய பாடல் வரி ஒன்றுக்கு மா போல் வளை அப்படின்ற அந்த வரியும் அதையே தான் சொல்லுது. அந்த அடியும் ஞா போல் வளை என்பது. ஞானா நீங்கள் தமிழ் நெடுங்கணக்கில் ஞா வந்து இப்போ கக்கா, கிக்கி, குக்கு, கெக்கே, கை, கொக்கோ, கௌ அதில் இருக்கிற எல்லா எழுத்துக்களுமே வந்து ஏதோ ஒரு சொல்லில் பயன்படும். ஆனால் ஞா வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா எழுத்துக்களுமே ங, ங, ஙி, ஞி, ஙு, ஙு, ஞை, ஙொ, ஙோ, ஙௌ இந்த எல்லா சொல்லுமே வர்ற எழுத்துக்களும் வர்ற தமிழ் சொற்கள் கிடையாது. இருந்தாலும் அந்த தமிழ் நெடுங்கணக்கில் அந்த ஞா வந்து தன்னுடைய இனமான எழுத்துக்களை எல்லாம் பயன் அற்றது, பயனற்றவை என்று தெரிந்தும் கூட அது கூட சேர்த்து வச்சுக்கும். அதுதான் வந்து நம்ம ஞா போல் வளை. வளைன்னா அரவணைச்சு வச்சுக்கணும். நம்ம சொந்தத்தில் சில பேர் நமக்கு பயனுள்ளதாக இருப்பாங்க, பயனுள்ள அவன் வந்து நம்ம சொந்தக்காரன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவனை நாம் அரவணைத்து வைத்து கொள்ள வேண்டும் என்பது இந்த பாடலின் கருத்து. ஞா போல் வளை.